அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லெப்ட் பாண்டி, தேனி மாவட்ட தளபதி மக்கள் இயக்க தலைவர். இப்போ நம்ம வந்து நெடுந்தூர பயணமாக வந்து மிகப்பெரிய பயணம் பண்ணோம். அதாவது ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், தளபதி மக்கள் இயக்கம், இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம். இப்போ தளபதியார் வந்து தொடர்ந்து வந்து சினிமாவில் வந்து மிகப்பெரிய பல வெற்றி படம் கொடுத்து வந்தாங்க. சில தோல்விகள் இருந்துச்சு, ஆனால் வெற்றி அதிகமாக இருந்துச்சு. தன்னை நம்பி தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு லாபம் தரும் ஒரு வியாபாரம் நடந்துச்சு தளபதியை சுற்றி. ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, தளபதி வந்து அடுத்து சினிமா நடிக்க மாட்டேன் வேணாம் அப்படின்ட்டாங்க. அது எங்களை நம்ம மாதிரி ரசிகர்களுக்கு, நம்ம மாதிரி தளபதி ரசிகர்களுக்கு ஒரு மிகவும் வருத்தமான செய்தி. ஆனால் அவனால் வந்து அதை அவ்வளோ ஈஸியாக ஜீர்ணிக்க முடியாது. இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து தமிழக மக்கள் நலம் வரணும்டா, தமிழக மக்கள் ஒரு உச்சமான இடத்துக்கு வரணும்டா, தமிழக மக்கள் ஒரு ஒரு புரட்சிகரமான பாதையில் செல்லணும்டா, கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது. அந்த வெற்றிடத்தை வந்து தளபதியால் மட்டுமே நிரப்ப முடியும். காரணம் என்னடா, இங்கே காமராஜர் ஐயா, அண்ணாதுரை ஐயா, இவங்க அடுத்து வந்த சில அரசியல்வாதிகள், சில முதல்வர்கள், சில மந்திரிகள் மக்களுக்கு வந்து நல்லது பண்ண இருக்காங்க, அவங்களுக்கு கிடையாது. பொதுவாக வந்து சில விஷயங்கள்லாம் மக்களுக்கு பெருசு பெருசாக போய் சேரலை. அடித்தட்டு மக்கள் மேலும் அடித்தட்டு மக்களாக தான் இருந்தான், வசதியானவன் மேலும் வசதியாக தான் இருந்தான். அப்போ என்னன்னா, ஒரு அனைத்து கட்சியும் சேர்ந்தா ஒரு ஆயிரம் அரசியல் கையில் தான் தமிழகம் இருந்துச்சு. அதிகபட்சம் வந்து அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ள எம்எல்ஏக்கள், நாற்பது தொகுதியில் உள்ள எம்பிக்கள் மற்றும் அந்த நகராட்சி சேர்மன்கள், ஒய்ஸ் சேர்மன்கள், அந்த அந்த பதவியில் உள்ளவங்க மட்டும்னால மட்டும்தான் ஒரு வளர்ச்சி பாதையில் போக முடிச்ச தெரிவிச்சு தமிழக வளர்ச்சி பாதையில் போக முடியாது. அது உண்மை. அது என்னடா, இப்போ நிறையா திட்டங்கள் இலவசங்கள் அறிவிக்கிறாங்க. அது எல்லாமே நம்மளோட நம்மளோட வரிப்பணமே தவிர்த்து வந்து யாரோட அவங்களோட சொந்த காசு போட்டுலாங்க நமக்கு யாரும் உதவலாம் பண்ணலை. அது உண்மை. ரோடு போட சொன்னால் ரோடுக்கு வந்து ஒரு ஒரு ரூபா ஒரு கான்ட்ராக்ட் இருக்குண்டா, அதில் அறுபது அறுபது லட்சத்துக்கு தான் மேக்ஸிமம் ரோடு ஆகுது. மிச்சம் நாற்பது லட்சம் வந்து கமிஷன் ஆகவும் லாப நோக்கத்தில் வெளியே போயிடுது. அப்போ ஒரு தரமான ரோடு அடிக்க கிடையாது. அரசு மருத்துவமனை தனியாக தனியார் ஆயிடுச்சு. அதேமாரி நகராட்சியில் வந்து அந்த துப்புரவு தொழிலாளர்கள் வேலையும் தனியார் மயம், அரசு மருத்துவமனையில் நூற்றி எட்டு வந்து தனியார் மயம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஒரு அரசுனால ஒரு மதுபான கடையை வந்து அரசு எடுத்து நடத்தும் போது ஏன் வந்து மருத்துவமனையை வந்து நம்ம போய் தனியார் மயமாக்கணும்? ஒரு அரசு மதுபான கடை எடுத்து நடத்தும் போது ஏன் வந்து அனைத்து விஷயமும் தனியார் தனியார் மயமாக்கணும்? அப்போ ஆழ திறமில்லாத அரசு, ஆளுமையற்ற அரசு, உண்மைதான். ஏன்னா இங்கே யாருமே மக்கள் நோக்கி நூற்று நூறு பயணிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ காமராஜா வந்து ஐயா வந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட அணைகள் கட்டிருக்காங்க. ஆயிரத்து ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு மேலே பள்ளிக்கூடம் கட்டிருக்காங்க. அதாவது அவருக்கு அடுத்து என்ன, அவர் வாழும்போதும் ஒரு எளிமையான மனுஷன் வாழ்ந்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் இறக்கும்போது பட்டியை திறந்து பார்க்கும்போது ஏதோ சொத்து பத்திரம் போய் ராவி பார்த்தாங்க. அங்கே கிடச்சி போய் ராவி பார்த்து ஏமாற்றம் வேண்டாம். ஆறு சட்டையும் ஆறு வேஷ்டியும் அதில் இருந்துச்சு. அவர் பார்த்து வந்து நான் நம்ம நல்லா நினச்சிருந்தாராங்க, எவ்வளோ கோடிகள் பணம் சேர்த்துருக்கலாம். அன்னைக்கு காலங்கள் வேறு. ஆனால் வந்து அவர் மக்களுக்காக ஒரு முதல்வராக வந்தார், உண்மை அது. ஏன்னா இப்போ ஐயா அப்துல் கலாம் பார்த்தா நம்ம தெரியும், ஒரு கிராமத்தில் வந்து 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 இன்னைக்கு இந்தியா பெருமைப்படுற அளவுக்கு ஒரு ஒரு விஞ்ஞான வளர்ச்சிக்கு போய் நம்மளை நம்ம இந்திய தேசம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சமான இடத்துக்கும் உலக நாடு நம்ம பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு தமிழனா, சரிங்களா? அப்படி இருக்க திறமை மிக்க நம்ம மாநிலத்தில் உள்ள இளைஞர்களும் சரி, ஒரு சரியான வேலை வாய்ப்பு கிடையாது. இப்போ ஒரு இன்ஜினியர் இருக்கான்னு வச்சுங்க, வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் இன்ஜினியர் வந்து வேலை இருக்குண்டா. ஆனால் அங்கே வெளியே இன்ஜினியர் வந்து ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் பேருக்கு மேலே வெளியேறியான். அப்படிங்கும்போது அவனுக்கு எப்படி வேலை வாய்ப்பு இருக்கும்? ஆயிரம் பேருக்கு வேலை இருக்கு, அப்புறம் நீ பத்தாயிரம் பேர் சீட்டு தரணும். ஆயிரம் பேர் ஆயிரம் பேர்னா ஒரு ஆயிரத்தி பேர் கொடுக்கலாம், ரெண்டாயிரம் பேர் கொடுக்கலாம். மிச்சம் ஒன்பதாயிரம் பேர் வந்து அந்த இன்ஜினியர் முடிச்சு எங்கே போவேன்? ஒன்று, டாக்டர்ஸ் நிறையா வெளியேறும். ஒரு வருஷத்துக்கு வந்து ஆயிரக்கணக்கான டாக்டர் வெளியே வராங்க. ஹாஸ்பிட்டல் வந்து அதிகமாக்கப்படுது. அப்போ திட்டமிட்டு நோய் பரப்பப்படுதா? நோய் அதிகமாக வந்தால் மட்டும்தான் அரசு மருத்துவமனைக்கு வேலை, மருத்துவமனை இருந்தால் மட்டும்தான் டாக்டர் இருக்க முடியும். அதனால் அப்போ நோய்கள் திட்டமிட்டு பரப்பப்படுதா? இப்படி நிறையா கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் வந்து உத்து பார்த்து இல்லை மக்களுக்காக நான் இருக்கேன்னு ஒரு நம்பிக்கையான ஒரு யாருமே இங்கே அப்படி வந்ததாக கிடையாது. எல்லாம் வந்தாங்க, நம்ம எல்லாமே தெரியும். இங்கே யார் யார் எப்படி எப்படி முதலமைச்சர் இருக்காங்க, யார் யார் மந்திரி எப்படி ஆயிருக்காங்கன்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இங்கே யாரும் பெரிய கோடீஸ்வரன்லாம் வந்து மிக மிஞ்சின கோடீஸ்வரர் வந்து ஒரு அரசியலில் நின்று களத்தில் நின்று மக்களுக்கு போராடி மக்களோடு இணைஞ்சு தமிழக மக்களை வந்து மேம்படுத்தின கம்மி, ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மக்கள் ரசிக்கிற ஒரு தலைவன், பெண் தாய்மார்கள் ரசிக்கிற ஒரு தலைவன், குழந்தைகள் ரசிக்கிற தலைவன் தலைவன் இளைஞர்கள் ரசிக்கிற தலைவன், உழைப்பாளிகள் ரசிக்கிற தலைவன், விவசாயிகள் ரசிக்கிற தலைவன், இப்படி எடுத்து பார்த்தோம்னாக்க நம்ம தலைவர் மட்டும்தான். ஏன்னா இந்த மக்கள் இயக்கம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஒரு சிறப்பான இயக்கமாக செயல்பட்டு இருந்துச்சு. அதாவது மக்கள் இயக்கம், மக்களுக்கான இயக்கம். இப்போ நம்ம தொடர்ச்சி எங்களோட பொதுத்தளத்தை போய் பார்த்தாலும் தெரியும் நாங்கள் எதை நோக்கி பயணமாக இருக்குன்னு தெரியும். ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாமே எங்கள் சொந்த பணத்தை போட்டு பண்ணால் நிறையா திட்டங்கள் தளபதியார் அவர் சொந்த பணத்தை நிறையா பண்ணியிருக்காங்க. தளபதியார் வந்து இன்னைக்கு வந்து நான் நிவாரணமாக நடத்துகிற பண்ண கிடையாது. ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது மேயராக இருந்தாங்க. அப்போ இருந்தே நிறையா விஷயங்கள் பண்ணிருக்காங்க. சுனாமி வந்த பின் சரி, நிறையா த கட்டங்களில் வந்து மழை வள பாதிக்கப்படும் போது ஆயிரக்கணக்கான மூடைகள், நூறு கிலோ மூடை வந்து ஆயிரக்கணக்கான இப்படி மழை வந்த இப்படி சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலை வந்து மக்களுக்கு அப்படி நின்றுருக்காங்க. அவர் எப்பயுமே வந்து அரசை கண்டோ ஆளுமையை கண்டோ எந்த இடத்தையும் அஞ்சு கிடையாது. ஒரு உதாரணத்தை சொல்லலாம்டா, ரெண்டாயிரத்தி பதினொன்று நாகப்பட்டினம் வந்து தலைமையை வந்து காங்கிரஸ் அரசு கண்டிச்சாங்க. என்ன காரணம்டா, தமிழக மீனவர்களும் சரி இலங்கை தமிழுக்காக குரல் கொடுத்தாரு. எங்கே நாகப்பட்டினத்தில் கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன், பதினஞ்சு ஆமாம் பதினஞ்சோ பதினாறோ வந்து பணவீக்க பிரச்சனையாச்சு. ஆளும் தரப்பு எதிராக யாருமே இங்கே பேச கிடையாது, எந்த நடிகரும் பேச கிடையாது. இந்த தலைமையை வந்து திட்டங்களை பெருசாக்கும் போது அது மக்கள்கள் வந்து எந்த இடத்தையும் பாதிக்கக்கூடாதுன்ற ஒரு கருத்தை மிக ஆழமாக சொன்னாங்க. அதே மாதிரி வந்து திமுக அரசு ஆளும்போது சரித்தேன், ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது காவலன் படத்தில் ஒரு பிரச்சனை, அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது தலைவா படத்தப்ப பிரச்சனை, இப்படி தொடர்ந்து பிரச்சனைகள். ஏன் ஓபிஎஸ் ஐயா இபிஎஸ் ஐயா இருக்கும்போதும் பிரச்சனை. நீ பார்த்தா சர்க்கார் படம் பேனர் கிழிக்கப்படுது, எல்லா இடத்துலையும் நடந்துச்சு. அது இன்று இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர் இருக்கும்போது பிரச்சனை, படத்துக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க. அதுக்காண்டி படத்தில் பிரச்சனைனாலதே நீங்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. படத்துக்கு பிரச்சனை என்ன காரணத்தை வரல, அரசியல் நோக்கி ஒரு நகர்வாரனாலதான் அந்த ப படத்துக்கான பிரச்சனை வந்துச்சு. மக்களுக்கான குரல் கொடுத்த நிறைய இடமே கொடுத்தாரு. அடுத்த கட்ட நகர்வு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு, ஒரு மிகப்பெரிய பெருங்கூட்டம், ஒரு இயக்கம் பேர் இயக்கமாக மாறி வரதை அனைத்து அரசியல்வாதியும் பார்த்தாங்க. ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, தேனியில் நாங்கள் வந்து ஒரு போஸ்ட் ஓட்டோம்னா அந்த போஸ்ட் வந்து நாங்கள் ஒட்டி மூணாம் நாள் கட்சி ஆரம்பிச்சு மூணு நாள் போஸ்ட் ஓட்டுறோம். மூணு நாள் வந்து எழுபது வருஷம் ஆண்ட திமுக வந்து எங்கள் போஸ்ட் மறைச்சு ஓட்டுனாங்க. நான் அரசியலுக்கு வந்து மூணு நாள் குழந்தை, அது எழுபது வயசு எழுபது வயசுக்காரரு. ஏன் அந்த மூணு நாள் குழந்தைய பார்த்து அந்த எழுபது வயசு மாதிரி ஒரு கட்சி வந்து ஏன் பயப்படணும்? இப்படி நிறையா இருக்கு. இப்பயும் நீ நான் இருந்தால் ஒரு அடிச்சு வச்சுக்க போஸ்ட்டு ஒட்ட போகிறேன், நீ மறிங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து உங்களை மாதிரி வந்து மக்கள் வரி பணத்தை தின்றுட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணுற ஆள் நாங்கள் கிடையாது. நாங்கள் என்னென்ன பண்ணிருக்கோன்றது, ஏன் நம்ம இன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க, அந்த அனைத்து கட்சிக்காரர்களும் பயன்பெறும் வகையில் நாங்கள் சில விஷயம் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்துக்கும் தெரியும், அனுபவிச்சிருப்பாங்கல்ல. எங்களால் சொல்லி காமிக்கல, நான் பண்ண உதவிகள் எல்லாமே எங்கள் சொந்த பணம். எங்கள் எங்கள் கூட இருக்கிற பசங்க எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். எல்லாமே பெரிய பெரிய கோடி சொன்னாங்க, எல்லாம் மிடில் கிளாஸ், அடிமட்டத்துலேருந்து மிடில் கிளாஸ். இதுவே எங்களோட இது. எங்களால் வந்து தொடர்ச்சியாக வந்து சில நிறையா திட்டங்கள், அதாவது விலையில்லா உணவகம், பால் முட்டை ரொட்டி திட்டம், பயிலகம், நூலகம், குருதியகம், விழியகம், இப்படி சொல்லிட்டே போலாம் வச்சுங்க. நிறையா திட்டங்கள் மக்கள் நோக்கி இருந்துச்சு. என்னென்னா இது இன்னைக்கு நாங்கள் பண்ணுறது எல்லாம் அனைத்துமே அரசு, தமிழக அரசு மாற்றமாகி எங்கள் தலைவர் இது பண்ண அரசு ஆட்சிக்கு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, மக்களுக்கு சுத்தமான தரமான இல இலவச முழு இலவச மருத்துவம், சிறந்த கல்வி, அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா இது ரெண்டுமே இங்கே முக்கியமே. சுத்தமான மருத்துவம், இலவச மருத்துவம் கொடுத்துட்டு மேக்சிமம் வந்து தனியார் மயம் தனியார் மய ஆஸ்பத்திரிகள் அதிகமாக குறைக்கப்படும். ஒரு டைமிங்கில் ஒரு காலத்தில் பார்த்தோம்னா நம்ம மருத்துவமனை என்பது ஒரு மருத்துவமனை இருக்கு, அதில் நூறு நோய்க்கு பார்ப்பாங்க. இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. உச்சி மண்டை முடியிலிருந்து உள்ளங்கால் பாதத்தை வரைக்கும் தனித்தனியாக ஆஸ்பத்திரி வந்துருச்சு. தலை முடிக்கு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, மண்டை வலிக்கு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, கண்ணு வலி கண்ணு வந்து அதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, காதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, மூக்குக்கு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, வாய் பல்லுக்கு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, நாக்குக்கு ஒரு ஆஸ்பத்திரி, தொன் இப்படி தனித்தனியாக இதயத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரி, நுரையீரலுக்கு ஒரு ஆஸ்பத்திரி, மலட்டுத்தன்மைக்கு ஒரு ஆஸ்பத்திரி, மொழிங்கால் பிரச்சனை ஆஸ்பத்திரி, அடிப்பாத பிரச்சனை ஆஸ்பத்திரி, கையாளுக்கு வரைக்கும் இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து தனித்தனி ஆஸ்பத்திரி ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா சிறந்த மருத்துவம் கிடையாது. ஒரு மருத்துவர் வராண்டா அனைத்தும் படிச்சிருந்தாலே மருத்துவர் ஆகணும். ஏன்னா இப்போ சட்டம் படிக்க சொல்றீங்க, ஒரு சட்டம் படிக்கிறான்னு வச்சுங்க, அனைத்து தரப்பா படிக்கிறார். ஸ்கூல் பள்ளிக்கூட பிள்ளைய எடுத்துங்க, அந்த பிள்ளைக்கு தமிழும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். ஒன்னா பிள்ளை ரெண்டா பிள்ளை எடுத்துங்க, தமிழும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும், எல்லாம் அது அனைத்து பாடமும் அந்த போல குழந்தை தெரியும். அதே மாதிரி தான் ஒரு மருத்துவராக இருந்தால் அனைத்தும் தெரிஞ்சு வச்சா மருத்துவராக முடியும். அவர் மட்டும் ஏன் தனித்தனியாக ஒரு மருத்துவமனை வச்சு தனித்தனியாக ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு பார்ட்டு தனித்தனியாக வச்சிருந்தா அவர் எப்படி சிறந்த டாக்டர் சொல்ல முடியும்? அவர் யாரும் அந்த மருத்துவர் அந்தஸ்து கொடுக்குறது? இப்படி நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள் எங்க மனசுல இருக்கு. ஒவ்வொரு காலம் கண்டிப்பாக பேசுவோம். என்னடா இங்க எதுவுமே வந்து தரமாகவும் சுத்தமாகவும் கிடையாது. சரிங்களா? என்னைக்கு வந்து ஒரு அரசு வந்து கொரோனாவோட வாழ பழகின்னு சொன்னாங்க, அப்பயே வந்து நம்ம ஆளுங்க எட்டோன்னு ஆயிட்டோம். லட்சக்கணக்கான பேர் செத்து மடிஞ்சு அந்த கொரோனா சமயத்தில் கண்டுக்கலாம் வேடிக்கை பக்கம் முடிஞ்ச தவிர்த்து வந்து பெத்த தாயை ஒரு பிள்ளை தொட்டு முடியாத அழுக முடியாத அளவுக்கு சூழ்நிலை உருவாச்சு. இவ்வளவு நூத்தி இருபது கோடி ஜனத்தோட நாட்டில் ஒரு நோய்க்கு ஒரு மருத்துவ ஒரு நல்ல மருந்து கண்டுபிடிக்காட்டினால் நம்ம மருத்துவம் எங்க இருக்கு? ஏன் கியூபான்ற குட்டி நாடு, அந்த நாட்டில் உலகின் சலை தலை சிறந்த மருத்துவர் இருக்கிற நாடு எதுன்னா அந்த கியூபாவில் இருக்க கியூபாதே. ஏன்னா கொரோனா வந்தப்ப அங்கேருந்து டாக்டர் நிறைய நாட்டுக்கு வெளியே பயணமாகி எல்லா நாட்டுக்கும் சர்வீஸ் பண்ணாங்க. அப்புறம் சின்ன நாட்டில் சில லட்சங்கள் கொண்ட மக்கள் தொகை இருக்கிற நாட்டிலேயே ஒரு கொரோனாவுக்கு இறங்கி அந்த மக்கள் அந்த டாக்டர் வேலை சிறந்த டாக்டர் உருவாகும் போது ஏன் நூற்றி இருபது கோடி ஜனத்தொகை கொண்ட நம்ம நாட்டில் ஒரு சிறந்த மருத்துவம் நம்ம உருவாக்க முடியல? நம்ம பார்த்தாலே தெரியும். ஏன்னா மிகப்பெரிய அரசியல், அதாவது உணவு அரசியல் இருக்குது, மருத்துவ அரசியல் இருக்குது, அதாவது கல்வி அரசியல் இருக்குது, எல்லாத்தையுமே அரசியல் இருக்குது. சரிங்களா? அரசியல் எங்க இருக்கணும்டா மக்கள் பிரச்சனைகள் இருக்கணும், மக்களுக்காக இருக்கணும், அது அரசியல். இங்க வந்து என்னன்னா எல்லா அதாவது சாப்பிட்ற உணவுல இருந்து போற துணியிலிருந்து படிக்க படிப்பு எல்லாத்தையும் அரசியல் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப நம்ம நாடு எதை நோக்கி போகுதுன்னு தெரியாது. ஏன்னா தொடர்ந்து நிறைய விஷயம் தோணிட்டே இருக்கு. இப்போ எங்க சொந்த பணத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது நாளைக்கு நாங்கள் எங்கள் தளபதி ஆட்சிக்கு வந்து நாங்கள் நல்ல இடத்துல உட்காரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு விஷயம் இப்போ அரசு வந்து அந்த தொகுதிக்கு ஒதுக்கப்படும் தொகையை முழுவதுமாக அந்த மக்களுக்கே கொண்டு சேர்ப்போம். சரிங்களா? இங்கே கமிஷன் வாங்குற வேலை இருக்காது, லாபம் பார்க்குற நோக்கு லாபம் வாங்குது. அதாவது அந்த இருக்கு கம்பெனி கான்ட்ராக்ட் இருப்பாங்க, சிறிய லாபம் கொடுப்போம். எந்த கம்பெனி கம்மியான லாபத்துக்கு ஒரு விஷயத்தை பண்ணி தராங்களோ அந்த கம்பெனிக்கு அடுத்து டெண்டர் கொடுக்கப்படும். அது எல்லாத்துலையும் ரோடு போடுற துறையாகட்டும், குவாரியாகட்டும், அதே மாதிரி தொடர்ந்து வந்து எல்லா மாவட்டமும் சரி, தேனி மாவட்டத்தில் அதே மாதிரி தொடர்ந்து மணல் மணல் வந்து மணல் மாஃபியா அதிகமாயிட்டாங்க. ஏன்னா கனிம வளங்கள் நிறையா வந்து எங்கள் தேனி மாவட்டம் ரொம்ப செழிமான ஒரு மாவட்டம். இப்போ எங்கள் மாவட்டத்தில் ச சமயம் தண்ணிலாம் போகுண்டா மிச்ச மாவட்டத்தினாலும் யோசிச்சு பார்ப்போம். அது காரணம் என்னடா, எங்கள் ஆற்றுப்படிக்குள்ள மணல்களையும் சரி ஆற்றுப்படிக்குள்ள எல்லாத்தையும் சுரண்டிட்டு இருக்கேன். அது எல்லாமே வேடிக்கையும் பார்த்துருக்காங்க. இது தனியாக கம்பெனி வச்சு ஒரு அரசு வந்து கம்பெனி வச்சு அவங்க மொத்தமாக ஃபண்டு கொடுத்து ஒரு பெரிய ஒரு நிர்வாகமாக இதை பார்க்க தெரிஞ்சு நம்மளால ஏன் மருத்துவமனையும் அரசு பள்ளியும் அடுத்தடுத்து மேம்படுத்த முடியல? ம் இப்போ ஆங்கில வழி கல்வி இருக்கு. எத்தனை அரசு மருத்துவமனை வந்து ஆங்கில வழி கல்வி இருக்கு? இல்லை. ஏன்னா அந்த டீச்சர் உங்களால் சம்மந்தம் முடியாதா? இல்லை ஆங்கில டீச்சர்ஸ் இங்கே இருக்காங்களா? என்னடா உண்மை அது. ஒரு ஆங்கில வழி கல்விக்கு ஏன் வித்திடம் என்றால் ஒரு அரசு ஆசிரியர் வந்து எண்பதுலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. சரிங்களா? அப்படி சம்பளம் வாங்கும்போது கணக்குக்கு தனியாக வாத்தியார் வைக்கிறாங்க, தமிழுக்கு தனியாக இதெல்லாம் வைக்கிறாங்களா? அப்புறம் ஏன் வந்து ஒரு ஆங்கிலத்துக்கு வச்சிருந்தா அந்த குழந்தை ஏன் மெட்ரிகுலேஷன் தேடி போகுது? அதேமாதிரி சுத்தமான உடைகள் கிடையாது. நீங்கள் போய் அரசு பள்ளிக்கு வாங்க, இங்கே என்ன தப்பு நடக்குதுன்னா எல்லா இடத்துலையுமே சில இடங்கள்ல வந்து முக்கியமான தவறு என்ன, எங்கள் எங்கள் நான் வந்து தேனி மாவட்டத்தில் அழிலா நகராட்சி, எங்கள் நான் கரூர் முப்பத்தி மூணாவது எங்கள் பள்ளியில் வந்து ஒரு எண்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட் நூறு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அங்கே தொடர்ந்து குழந்தைகள் லீவ், நான் நான் பைக்கில் தெருக்குள்ள போய் என்னை பார்த்து சின்ன பசங்க ஓடுவாங்க. தொடர்ந்து பத்து நாள் ஓடி அதே மாதிரி ஓடி ஏன்னா நான் யோசிக்கும் போது ஸ்கூலுக்கு போகல. அப்போ எங்கள் அரசு ஒரு கம்மியான ஒரு மாணவர்கள் கொண்ட ஒரு பள்ளி, ஒரு அரசு கல்லூரி பள்ளி, ஒரு நூறாண்டு நோக்கி போகிற பள்ளி. அந்த பள்ளியில் வந்து ஒரு லாங்கான ஆப்ஷன் இருக்க குழந்தைய ஏன் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இந்த ஊரே அங்கே போய் ஏன் உங்க குழந்தை ஸ்கூலுக்கு வரல, மறுபடியும் அனுப்புங்கன்னு சொல்லி ஏன் இந்த விஷயத்தை அவங்க யாரும் பண்ண மாட்டாங்க? சரிங்களா? இது தனியாக வந்து நாங்கள் பள்ளி குழு தனியாக ஒன்று வச்சுருக்கோம். நாங்கள் எல்லாமே ஒரு நூறு பேர் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டாயிரம் போட்டு அந்த பள்ளிக்கு தேவையான ஆங்கில வழி பள்ளிக்கு டீச்சர்ஸ்க்கு இப்படி நிறைய விஷயம் பண்ணுறோம். இது ஏன் அரசுனால எடுத்து பண்ண முடியல? இப்போ ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு விளாண்டா ஒரு நாள் என்ன விளாண்டா உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறான். பத்து நாள் இருபது நாள் விளாண்டா அங்கே அங்கே உள்ள டீச்சர்ஸ் போய் அந்த குழந்தைய வீட்டு பேரண்ட்ஸ் போய் என்ன பிரச்சனை கேட்கலாம். இல்லை சும்மா கட்டடிச்சுக்கு பையனை கூட ஸ்கூலுக்கு கொண்டு வரலாம். இங்கே அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே எல்லாமே படிப்பு முதற்கொண்டு வியாபாரம் ஆகிடுச்சு. வா ஆசிரியர் முதற்கொண்டு பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க சில ஆசிரியர்கள். சரிங்களா? அது வேணாம். பள்ளியில் வந்து முதல்ல ஒழிக்கக்கூடிய விஷயமே வந்து ஜாதி. அதை வந்து வருங்காலங்கள் வந்து இங்கே தலைமை ஆட்சிக்கு வந்தாலும் பள்ளியில் முதல் விஷயம் நீக்கப்படும் என்றால் ஜாதி சான்றிதழ்ன்றது ஒரு வார்த்தை அங்கே இருக்காது. சரிங்களா? உண்மை. அதாவது ஒரு நல்ல மனுஷன் ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தமிழகத்துக்கு தருவார். அது என்ன மாற்றம் கிடையாது. வாழ்வு வாழ்க்கை தளபதிக்காக போகும் தமிழ். ஜெய்ஹிந்த்.